உங்களுக்கு தேவையானதை பண்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி வரைக்கும் பண்ணலாம். ஏன்னா இந்த ஒரு த்ரீ மினிட்ஸ் வீடியோனால பண்ணலாம். தளபதி வந்து தப்பு பண்ணல அப்படி காமிக்கிறதுக்கு.
ஒரு கம்பெனியை வச்சு அந்த கம்பெனியில் இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கு பூரா இருபத்தஞ்சாயிரம் ரூபா. இல்லை பேமெண்ட் உங்களுக்கு கூட வேணும்னா கூட சொல்லுங்கள் பிரதர், நம்ம போட்டுடலாம் பிரதர்.
சொல்லுங்க, நாங்க தற்குறியா?
ம்
எங்க மண்டையில மூளை கிடையாது, மூளைக்கு பதிலா
மலம் இருக்கா? போட்ட ட்வீட்டை டெலீட் பண்ணிவிட்டு அமித்ஷா அனு அமித்ஷா தலைமையில் இருக்கக்கூடிய டீமாக இருக்கக்கூடிய என்எஸ்ஜியில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் கூட இருக்கிறாங்க, bjp கூட இருக்கிறாரு. டெல்லி கிளம்பி போறீங்கன்னா உங்களுக்கு கொள்கை எதிரியாச்சேப்பா.
கரூர் மொழிபெயர்ப்பாளரில் மாற்றம், அண்ணாமலை, இது இடிக்கலையா? பிரியங்கா மோகன் இவங்க ஆன்லைனாக டார்கெட் அபியூஸ் பண்ணது தெரியும். ஆனால் பிரியங்கா மோகன் மட்டும் அல்ல, அபியூஸ்டு, ஹராஸ்டு, பல தகவல் வருது, வெளியே பேச முடியல.
ஏன்? ஆமாம், அதெல்லாம் முடியல.
விஜய் இந்த சம்பவத்துக்கு பொறுப்புன்றது ஃபேக்ட். சூரியன் கிழக்கே உதிக்கும் என்பது போல ஃபேக்ட். இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை என்பது ஃபேக்ட். செத்தவர்கள் மீது எந்த இரக்கமும் இல்லாமல் வீட்டுக்குள் கிடக்கிறார் அப்படின்றது ஃபேக்ட். இந்த ஃபேக்ட் ஃபேக்ட் தானே. இதை திமுக ஏன் பயன்படுத்த பார்க்கணும்?
இன்னும் அந்த நாற்பத்தி ஒரு பேருடைய மரணத்திற்கு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு பேருடைய மரணத்திற்கு பதில் கிடைக்கல.
ரெண்டு
அது இன்னும் கேள்வி கணைகளோடு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
அதான் தெய்வமே இறங்கி வந்து பேசிருச்சே இன்ஸ்டாகிராமில்.
எந்த தெய்வம் வந்து பெஸ்ட்டு? ayudha poojai கொண்டாடினிய வண்டிக்கு அது மாதிரியா?
அந்த தெய்வம் இல்லை, அது வந்து தலைமை தெய்வம்.
ஆ ஆ
அந்த தெய்வத்துக்கே உணர்வெழுச்சி ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தெய்வங்களே இறங்கி வந்து சாட்சி சொன்னது போல இருந்துச்சுல்ல அந்த இன்ஸ்டாகிராம் தெய்வங்கள். இருபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு வாயை விற்ற தெய்வங்கள்.
அதாவது ஒரு ஆடியோ இருக்குது, அதை ப்ளே பண்ணட்டும்.
ஹலோ ஹலோ ப்ரோ, நான் ராகேஷ் பேசுறேன் லூப்ல இருந்து.
ஹலோ.
கவி ப்ரோவா? ஹலோ
ஆ சொல்லுங்கள் பிரதர், கேட்குதுங்களா?
கேக்கு ப்ரோ, நான் ராகேஷ் பேசுறேன் லூப்ல இருந்து. ஒரு ஓகே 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 இல்லை ப்ரோ, அதான் லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம்.
ஆ உன் நம்பர் சேவ் பண்ணியிருக்கேன் பிரதர், சொல்லுங்கள்.
நீங்க டெலீட் பண்ணிட்டீங்களாட்டுருக்கு. ஏன் டெலீட் பண்ணீங்க தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை பிரதர், அது பிரச்சனை ஆகும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க, அதான் பயமாக இருந்துச்சு, டெலீட் பண்ணிட்டேன்.
இல்லை இல்லை அதில் நீங்க
ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணால் ஏதோ போலீஸ் எல்லாம் வந்து என்கொயரி வருவாங்களாம்.
இல்லை இல்லை நீங்கள் அதில் ஒன்றும் ரூமர்ஸ்லாம் ஒன்றும் ஸ்ப்ரெட் பண்ணல.
அது
நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி தான் பேசியிருந்தீங்க தளபதிக்கு. சரி, நான் எதுக்கு கூப்பிட்டேன்னா, இப்போ இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குள்ளார தளபதியோட ஒரு வீடியோ வந்து வரும்.
ம்
அது வந்து அதை வந்து நீங்க அதை வந்து எப்படி சொல்றதுன்னா, தளபதிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்லை. அந்த வீடியோல தளபதி கொஞ்சம் எமோஷனா பேசியிருப்பாரு. ஸோ அந்த எமோஷன்ஸ் பாயிண்ட்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க ஒரு ஒரு டூ மினிட்ஸோ ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கோ ஒரு ரீல் மாதிரி பண்ணி போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்லாம் எதுவும் இல்லை. அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனா இருக்காரு, அதனாலதான் இந்த மூணு நாளா அவர் வந்து பார்க்கல. ஸோ அவரை புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். அவர் வந்து அவரோட குடும்பத்துல இருக்க நாற்பத்தோரு பேரை இறந்துருக்காரு.
ம்
அதனாலதான் அவர் என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்தீங்கன்னா பெரிய இங்க கலவரம் நடக்கும், வேணாம் அப்படின்னு சொன்னனால தான் போயிருக்காங்க. அது நம்மளுக்கு யாருக்கும் தெரியல அப்படின்னு ஒரு சட்டில் டோன் எடுத்துங்க, பொலிட்டிக்கல் டோன் எடுக்க வேணாம். உங்களுக்கு எங்க எங்க எப்படி அது சேஃபா இருக்குமோ நீங்க அது பண்ண கொஞ்சம் பண்ணி தர முடியுமா?
ம் ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து நான் வீடியோ உங்களுக்கு இன்னும் ஒரு two one and half hours two ஹவர்ஸ்ல edit முடிஞ்சிடும். உங்களுக்கு அதை அனுப்புறோம். ஒன்ஸ் அது பப்ளிக் பப்ளிக்ல ஏர் ஆன உடனே நீங்க அது கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க ஒன்ஸ் நீங்க ஒரு ரஃப் ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சிட்டு எனக்கு வந்து வாய்ஸ் நோட்டோ இல்லை ஸ்கிரிப்டோ அனுப்புங்க. நான் ஓகேனா அதை நீங்க பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை பிரதர், இது சரியாக வரும்னு தோணலை எனக்கு. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டதுக்கே பிரச்சனை அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க. வீட்லேயும் எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க.
இல்ல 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 அது அது ஒண்ணும் இல்லை ப்ரோ.
இது சரி வராது பிரதர்.
ப்ரோ ப்ரோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்க இருக்கோம். நான் அதாவது நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், நாங்க இருக்கோம். இதுக்கப்புறமும் நம்ம ஃபிலிம் ப்ரொமோஷன்ஸ் பண்ண போறோம். இன்னும் தளபதியோட ஜனநாயகன்லாம் வருது, ஃபிலிம் ப்ரொமோஷன்ஸ் பண்ண போறோம். நம்ம கண்டிப்பா பாத்துக்கலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருசா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதே மாதிரி நீங்க ஸ்கிரிப்ட் எழுதுறப்ப அந்த பொலிட்டிக்கல் டோனை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யாரும் உங்களை யாரும் கொஸ்டின் பண்ண போறது இல்லை. ஸோ அது கொஞ்சம் பண்ணித்தாங்க. ஏன்னா நாங்க இப்ப ஹைப்பர் லோக்கல் ஐடிஸா கொஞ்சம் போறதுனாலதான் எல்லா சின்ன சின்ன ஊர்ல இருக்க ஐடிஸையும் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அந்த பேரோட்ல நீங்க வந்துட்டீங்கன்னா இன்னும் இப்ப பெரிய பெரிய படத்துக்கு நாங்க ப்ரொமோஷன் பண்ண போறோம். அதனால அப்ப கண்டிப்பா உங்களுக்கு தேவையானதை பண்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சொல்லுங்க. லாஸ்ட் டைம் வந்து அந்த அந்த வீடியோக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் பே பண்ணியிருந்தோம். இதுல டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி வரைக்கும் பண்ணலாம். ஏன்னா இந்த ஒரு த்ரீ மினிட்ஸ் வீடியோனால பண்ணலாம். கொஞ்சம் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து சொல்லுங்க.
சரி சரி ப்ரோ, நாங்கள் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறோம் ப்ரோ.
இல்லை எனக்கு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ல சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் அவருது ஆர் ரிலீஸ் ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நம்ம அதுக்கான அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எனக்கு ஈவினிங்குள்ளார வீடியோ தந்துட்டீங்கன்னா ஃபுல் பேமெண்ட்டும் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து திருப்பியும் இந்த வீடியோவை கீர்த்தி சுரேஷ்லேருந்து எல்லாமே இதே மாதிரி ப்ரொமோட் பண்ண போகிறாங்க. இது தமிழ்நாடு மட்டும் இல்லாத டுவர்ட்ஸ் சவுத் இந்தியா வரைக்கும் இந்த தளபதியோட வீடியோக்கு வந்து ப்ரொமோட் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது அப்போ வரப்போ ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆக்டர்ஸ் தான் அடிப்பாங்க. ஏன்னா இது எதுக்குன்னா லோக்கல்ல இருக்கவங்களுக்கும் தளபதி வந்து தப்பு பண்ணல அப்படி காமிக்கிறதுக்கு. ஸோ கொஞ்சம் சீக்கிரம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ப்ரோ.
சரி சரி ஓகே ப்ரோ, நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன் ப்ரோ. நான்
ஷோரா கன்ஃபார்ம் பாசிட்டிவா எடுத்துக்கலாமா
ம், தெரியல ப்ரோ, நான் நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு கூப்பிட்றேன் ப்ரோ உங்களை.
ப்ரோ? கொஞ்சம் சொல்லுங்க. நான் தேர்ட்டி தேர்ட்டி வரைக்கும் பண்றோம். இல்லைன்னா நீங்க சொல்லுங்க, ஒரு ரேட் சொல்லுங்க, அது கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ.
அதாவது ஒரு வீடியோ போடுறதுக்கு திமுக காசு கொடுக்குது, இரநூறுவா கொடுக்குது,
எவ்வளவு அதை இவர் மேடையில் பேசிட்டாருன்னு என்ன ஓட்டு ஓட்டுன?
ஓட்டு ஓட்டுற நீ வந்து ஒரு கம்பெனியை வச்சு அந்த கம்பெனியில் இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கு பூரா இருபத்தஞ்சாயிரம் ரூபா இல்லை பேமெண்ட் உங்களுக்கு கூட வேணும்னா கூட சொல்லுங்கள் பிரதர், நம்ம போட்டுடலாம் பிரதர்.
அது என்ன கம்பெனி?
அதான் எனக்கும் தெரில.
எனக்கு அந்த மேட்ரு தெரியும்.
ஆ
பிரியங்கா மோகன் இவங்க ஆன்லைனாக டார்கெட் அபியூஸ் பண்ணது தெரியும்.
ஆமாம்,
ஆனால் பிரியங்கா மோகன் மட்டும் அல்ல,
பல பேர், ஆமாம், பல பேர் அவங்க டார்கெட் பண்ணாங்க. பல சினிமா நடிகைகளுடைய கெரியரை காலி பண்ணுறதுக்கு பல வேலைகள் பார்த்தாங்க.
அபியூஸ்டு, ஹராஸ்டு, பல தகவல் வருது, வெளியே பேச முடியல.
ஆமாம், அதெல்லாம் முடியல. அது ஒரு பக்கம் நடந்தப்போ இவங்க வந்து எங்கள் விஜய் அண்ணாவுக்கு ஆதரவாக வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கிறானுங்க. இப்படி ஒரு மோசமான ஒரு கும்பல். இன்றைக்கி ஒருத்தன் பதிவு போடுறான், அந்த கட்சிக்காரன் இன்ஸ்டாகிராம் பக்கம் போனாலே ஆஹாஹான்னு ஸ்மைலியை போடுறான். ஏண்டா நாற்பத்தி ரெண்டு உயிர் செத்து போய் கிடக்குடா, இன்ஸ்டாகிராம் பக்கம் போனாலேன்னு சிரிக்கிறேன்னா நீ எவ்வளோ குரூரமான எண்ணம்டா இருக்குது உங்களுக்கு. எப் எப்படி நடந்திருந்தாலும் செத்ததுடா உயிர். இதே இது அந்த ட்வீட் போட்டவனுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அக்காவோ தங்கச்சியோ அம்மாவோ அவன் மகளோ மகனோ அந்த இடத்துல போய் நின்று இப்படி ஒன்று நடந்திருந்தா இன்னைக்கு நீ இந்த ட்வீட்டை போடுவியா? இன்ஸ்டாகிராம் பக்கம் போனாலே ஹாஹா ஹா ஹான்னு போடுவியா? மனசாட்சியை தொட்டு சொல்லு, யாருக்குடா வேலை பார்க்குற, எதுக்குடா வேலை பார்க்குறீங்க?
ஒரு புள்ள தானே போனால் ஒரு புள்ள, பெத்தா பல புள்ள. ஆனால் அண்ணா போனா கிடப்பாரா?
அண்ணன் பையன் எங்கடா இருக்கான்? அண்ணன் மகன் எங்கடா படிக்குது? அண்ணன் குடும்பம் எங்கடா சேஃப்டியாக இருக்குல்லடா? நீங்கள் தானடா வந்து நடுவில் நின்று செத்து போகிறீங்க. அந்த செத்து போனவனுடைய வழியிலிருந்து பேசி கதறிக்கிட்டு இருக்கு நாற்பத்தி ரெண்டு குடும்பம் கதறிக்கிட்டு இருக்கு. போடுறான் பதிவு ஆஹா ஹாஹான்னு. வெக்கமா இல்லையா? நாக்கு கூசலையா? கை கூசலையா அந்த ட்வீட்டை போடுறதுக்கு? இந்த மனநிலை எங்கிருந்து வருது? அதனால தான் இந்த மனநிலை கும்பல் மனநிலை. இது தமிழ் சமூகத்துக்கு ஆகப்பெரும் ஆபத்தான மனநிலை. சாதிய மத வாத கும்பலை விட மிக மோசமான அயோக்கியத்தனமான கும்பல்.
இல்லை, சாதியால் மதத்தால் தமிழர்களை இப்படி கும்பலாக மாற்ற முடியலை.
அவனுக்காச்சு
பல முயற்சிகள் நடந்தது தமிழ்நாட்டிலையும் கூட.
ம்
அது வந்து புதுக்கோட்டையில் அந்த மாணவி விவகாரத்தில் செய்ய பார்த்தானுங்க, கள்ளக்குறிச்சி மாணவி விவகாரத்தில் செய்ய பார்த்தானுங்க, மத ரீதியாக சாதி ரீதியாக என்னென்னமோ.
தலித் அல்லாத கூட்டமைப்புன்னே ஒன்றை உருவாக்கி சாதிய வெறியல் வெறியர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்ப்போம்லாம் முடிவு பண்ணாங்க.
செல்ஃப் எடு செல்ஃப் எடுக்கலையில சாதி வெறி பிடிச்ச கொஞ்சம் பேர் ஐசோலேட் ஆனானே தவிர அவன் அவன் ஐக்கியமாகலை, அவன் ஐசோலேட் ஆயிருக்கிறான்.
எடுக்கலையில. யாரை ஐசோலேட் பண்ணணும்னு நினைச்சானுங்களோ அவரு தமிழ்நாட்டு அரசியலில் பதிவு செய்யப்பட்ட கட்சியா நாலு எம்எல்ஏக்களையும் ரெண்டு எம்பிக்களையும் வச்சிருக்கக்கூடிய ஒரு தலைவனா மாறி நிற்கிறாரு.
ஆ அவர் சொல்றாரு, நீ ஆர்எஸ்எஸ் காரர் மாதிரி நடந்துக்கிற. அவர் மட்டும் சொல்றாரா? ஆசிரியர் சொல்றாரு. இல்ல, நம்ம சொன்ன போது கடிச்சானு இல்ல, நீங்க ஆதாரம் இல்லாம பேசக்கூடாது, விஜய் பாஜக பக்கம் போக மாட்டாரு, விஜய் தமிழ்நாட்டில் ஒரு ஆக்கப்பூர்வ சக்தியா வளரணும், அதிமுக ரீப்ளேஸ் பண்ணா பரவாயில்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இப்ப ஆசிரியர் சொல்றாருல்ல, திருமா சொல்றாருல்ல, சண்முகம் தோழர் சொல்றாருல்ல.
ஆசிரியர் வெளிப்படையா சொல்லிட்டாரு, இது ஆர்எஸ்எஸ் முகமூடி அணிஞ்சு வந்திருக்கிறாரு விஜய், அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர்னே பேசிட்டு இருக்காரு.
ஆ ஆமா, நான் பக்கம் பக்கமா எழுதிட்டு இருந்தேன். அவர் ஒரு வழியில அவர் சுருக்கமா அடிச்சாரு. அரசியல் படுத்தப்படாத ரசிகர் கூட்டங்களை ரோட்டுக்கு இழுத்து வந்து இந்த கும்பலை ரசிகர் மன்றங்களை ஆர்எஸ்எஸ்க்கு குத்தகை விட்டிருக்கிறார்.
ஆர்எஸ்எஸ்ன்னு ஏன் சொல்றாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் இதே மாதிரியான கும்பல் செயல்களை தான் செஞ்சுக்கிட்டே இருக்கும். பெரிய உதாரணம் தமிழ்நாட்டில் விநாயகர் சதுர்த்தி நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிறது.
ஆமாம்.
வட இந்தியா முழுக்க விநாயகர் சதுர்த்தியின் மேலால ஒரு கும்பல் கூடும்போது அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்களுக்கு எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் நடக்கும்ன்றதை நீ பார்த்திருக்கில்ல. இந்த மனநிலை இந்த ரசிகர் கூட்டத்துக்கு வருது. நான் இன்னும் வெளிப்படையா சொன்னா
ஆ இது நேற்று நம்ம ஆதவன் தீட்சணியா தோழர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
ம்
இன்னைக்கு அவர் பேட்டி எடுக்க எடுத்திருக்க எடுக்கணும்னு தான் விரும்பினேன், ஆனாலும் முடியலை. ஆனால் அவர் சொன்ன கருத்து ஒரு ஒப்பீடு சொன்னார் அவர். தமிழ்நாட்டில் இது போன்ற இந்த கும்பல் மனநிலை இதுக்கு முன்னாடி வேற இடத்துல இருந்தது, ஆனால் அது பெரிய கும்பலாக மாறலை. ஆனால் அவனுடைய மனநிலை எப்படி இதோட ஒத்து போகுது அப்படின்றத அவர் சொன்னார். இந்த விநாயகர் சதுர்த்தி, நீங்கள் வந்து அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அந்த பீச் ரோட்டில் போனீங்க அப்படின்னா லாரி லாரியாக மக்கள் போவாங்க. அவன் எதுக்கு அந்த லாரியில் உட்காந்து போகிறான், எதுக்கு அந்த சிலையை கரைக்கிறான், விநாயகரை எதுக்கு கொண்டாடுறான், எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவன் வந்து அது ஒரு செலிப்ரேஷன், எல்லாரும் போகிறாங்க, எல்லாரும் செலவைக்கிறாங்க, எல்லாரும் கரைக்கிறாங்க, நானும் போகிறேன், நானும் செல்ஃபி எடுக்கிறேன், நானும் ஆடுறேன் அப்படின்னு. அதில் ஒரு குரூப் என்ன செய்யும், அந்த விநாயகர் சிலை வச்சிருக்கிற இடத்துல சரக்கடிச்சு படுத்து கிடக்குறாங்க. இது வந்து யார் மத உணர்வையும் புண்படுத்துறது இல்லை, இது ஃபேக்ட். நீங்கள் ரோட்டில் போய் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, விநாயகர் சதுர்த்தின்ற பேரில் சிலையை வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற ஆளுங்க அட்டூழியம் பண்ணுறத.
விஷுவல்ஸே இருக்க விநாயகர் சிலைக்கு பின்னாடி உட்காந்து சரக்கு போட்டுட்டு இருப்பாங்க. அந்த விஷுவல்ஸ் இருக்கு.
ஆமாம், போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவன் என்ன பண்ணுவான், போய் இவனை வசூல் பண்ணுறதுக்கு அனுப்புவாங்க. வசூல் பண்ணுறதுக்கு அனுப்பும்போது எப்படிங்க அவங்கள்ட்ட போய் காசு கேட்குறது, அதெல்லாம் கிடையாதுப்பா, இது நம்ம சாமி, காசு கொடுக்க வேண்டியது அவங்க கடமை, நீங்கள் கேளுங்க அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க. இவனுங்களும் போவானுங்க. போன உடனே சரி ஏதோ பொது காரியம் அப்படின்ற பேரில் ஆளுக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கொடுப்பாங்க, நூறுரூவா இரநூறுவா கொடுப்பாங்க. அப்போ ஓ கொடுக்குறாங்களா அப்படின்னு. அப்போ அடுத்த வருஷம் போகும்போது அவன் கொடுக்கலனாலும் இவனே அதட்டி வாங்குறது, ஏய் குடுறா காசை அப்படின்னு சொல்லிட்டு அதட்டி வாங்குறது. அப்போது ஆரம்பத்தில் உள்ள இழுக்கப்படும் போது ஏன் எதற்கு என்றே தெரியாமல் ஒரு கும்பல் விநாயகரின் பெயரால கலவரத்தை செய்வது. அவன் வந்து முஸ்லீம் தெருவுக்குள்ள போறதை வந்து இது வலியுறுத்துவான். ஏன் போகணும், எதுக்கு போகணும், ஏன் முஸ்லீம் தெருவுக்குள்ள போகணும், ஏன் மசூதி வழியா போகணும், ஏன் பொதுல மற்ற தெரு வழியா போலாமே,
ஏன் பாரத் மாதா கி ஜெய் சொல்லணும்?
ஏன் பாரத் மாதா கி ஜெய் சொல்லணும், எதுக்காக ஒரு கொடி ஒன்று கட்டியிருக்கிறானுங்க, இந்த கொடியை எதுக்கு நம்ம கட்டிக்கிட்டு தெரியணும், அது இந்து முன்னணியில் எழுதியிருக்கே, அது யாரு, எல்லா இந்துக்களும் சேர்ந்த ஒரு அமைப்பா, அப்படி எல்லாரும் எழுதி கொடுத்துருக்குறோமா, இவன் தான் எனக்கு அத்தாரிட்டின்னு கிடையாது. அப்போ இந்த இதே மென்டாலிட்டி தான் விஜய் ரசிகர்கள் மத்தியிலையும் இருக்கு. இப்போ எங்கள் அண்ணன் இப்போதான் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, அவர் கத்துப்பாரு. விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கல அல்லது விஜயை பற்றி பேசலை அப்படின்னா அது ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் ஆயிருச்சு. விஜயை ஆதரிப்பது என்பது ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட், எல்லாரும் பண்றாங்க நம்மளும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விடலை பருவத்தில் அறிவில்லாம ஒரு கூட்டம் ஆரம்பிக்கிறது. இது எங்க போய், இப்படித்தான் விநாயகர் சதுர்த்தி கதையும் ஆரம்பித்தது. அது எங்க போய் முடிஞ்சது, இதுவும் அங்கதான் போய் முடியும்.
இந்த கும்பல் அதை நோக்கி தான் இழுத்துட்டு போகுது தமிழ்நாட்டை. அப்படிங்கிறதுனால தான் தமிழ்நாட்டின் மீது பற்று இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டினுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டிருக்கக்கூடிய பலரும் இன்னைக்கு தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இதுவரைக்கும் விஜய் சரி ஓகே அவர் ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக வர்றாருங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பலரும் this is not a political force, இது வந்து ஒரு கும்பல் வன்முறைக்கு தமிழ்நாட்டை ஆர்எஸ்எஸ் ப பயன்படுத்துவதற்கு பதப்படுத்துவதற்கு உண்டான ஒரு துருப்புச் சீட்டாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
என்னப்பா ஒரு கூட்டத்தை வேடிக்கை பார்க்க போனாங்க, இது இல்லை ஃபைனல்.
இது ஆரம்பம்தான்.
ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஒரு சம்பவம் இப்படி ஒன்று நடக்குதுன்னு வைங்க. தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு இராணுவ வீரர் தாக்கப்படுறார். அந்த இராணுவ வீரரை தாக்கப்பட்டதற்கு பின்னாடி தமிழ்நாட்டில் திமுக தான் அந்த வேலையை செஞ்சிச்சு அப்படின்னு கிளப்பி விட்டான் bjp. அண்ணாமலை தரப்பு அதை கிளப்பி விட்டுச்சு. விசாரித்து பார்க்கும்போது அந்த இராணுவ வீரர் அந்த குடும்ப தகராறின் மூலமாக அவங்க சொந்தக்காரங்களாலேயே தாக்கப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் செய்தியாக இருந்தது.
இவனும் பஞ்சாயத்து கூப்பிட்டுருக்கான், அவனும் பஞ்சாயத்து வந்து ஒரு கைகலப்பு, ஃபேமிலி டிஸ்பியூட்டு.
அப்படி போய் அது ஒரு லேண்ட் இஷ்யூ ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, அது முடிஞ்சு போச்சு. அது
இது அது கிரிமினல் கேஸாக கூட பார்க்கறதா சிவில் கேஸ்ல போக வேண்டியது. அது
அப்படி போக வேண்டிய ஒன்றை எவ்வளோ பெரிய முயற்சி எடுத்து தமிழ்நாடே இராணுவத்துக்கு எதிராகவும் இருக்கிறதா போலவும், இராணுவ வீரர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைங்கிறது போலவும் வந்தானுங்க, பிரச்சாரம் பண்ண பார்த்தானுங்க, செல்ஃப் எடுக்கல தமிழ்நாட்டில்.
வள்ளுவர் கோட்டத்துக்கு வந்துட்டானுங்களே.
இதை அப்படியே கட் பண்ணி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்க விஜய்க்கு.
ம்
துப்பாக்கி படத்தில் இராணுவ வீரராக நடித்தார் விஜய். இராணுவ வீரர்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய கடமையும் பொறுப்பும் அவருக்கு இருக்கிறது. இந்தியாவை காப்பாற்றுவதற்கென்று ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸை சைலண்டாக இறக்கிவிட்டு தமிழ்நாட்டை காப்பாற்றிய வரலாறு, மும்பையை காப்பாற்றிய வரலாறு விஜய்க்கு இருக்கிறது அப்படின்னு ஒரு கதையை கிளப்பி அவங்கிட்ட இருக்க விஜய் என்கிற நபரிடம் இருக்கக்கூடிய ஒரு தற்குறி கூட்டத்துக்கிட்ட,
எனக்கு அது கதை மாதிரி தெரியல. இந்தியாவை காப்பாற்றணும், யார்கிட்ட இருந்து காப்பாற்றணும் தெரியாது, எதுக்காக காப்பாற்றணும் தெரியாது. சரி, யாரோ ஒருத்தன் ஏதோ பிரச்சனை முஸ்லீம் ஓதிக்கிட்டு இருப்பாரு.
ஆனா தீவிரவாதி மட்டும் நமாஸ் ஓதிக்கிட்டு முஸ்லீமா இருக்கணும்.
அப்ப இப்படி ஒரு இதை கட்டமைக்கிறாங்கல்ல, அதை தான் அப்படியே ரியல். இது வந்து திரைப்படத்தில் காட்டியது, இயக்குனர் எழுதியது, இது மோகன் பகவத் எழுதி கொடுத்தது.
இப்ப என்ன கேள்வினா, இப்படி ஒரு கண்டென்ட்டை விஜய் கிட்ட கொடுத்து விஜயை பிளேஸ் பண்ணுங்கன்னு சொன்னா அண்ணாமலை கூவி கூவி பார்த்தாலும் வள்ளுவர் கோட்டத்தில் ஐம்பது சேர் காலியாக தான் இருந்துச்சு. அப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தினது. இது அப்படியே விஜய் கிட்ட இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்தா தமிழ்நாடு முழுக்க இந்த கூட்டத்தை கூப்பிட்டு இவ்வளவு பெரிய மாசான ஒரு மேட்டர் நடந்தது போல ஒரு தோற்றத்தை உருவாக்க முடியும். அந்த ச குழந்தை வெட்டி ஒட்டி மதமாற்றத்தால் நடந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில் திமுக காரர் நடத்தக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் அல்லது திராவிட இயக்க பின்புலம் இருக்கக்கூடிய ஒருத்தர் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு குழந்தை செத்துருச்சு, என்னென்ன கதை கட்டுவான்?
இல்ல இல்ல ஆ ஆ இதுலயே நடந்திருக்கே.
அதுக்கு விஜய் எப்படி பிளான்ட் பண்ண முடியும்ல?
அந்த அம்மா பேசுறாங்கல்ல, மாவட்ட செயலாளர் மதியழகன் என்கின்ற அந்த தலைமறைவான ஏ ஒன் குற்றவாளி, கைது செய்யப்பட்ட ஏ ஒன் குற்றவாளி மதியழகன்றவருடைய மனைவி பேசுறாங்கல்ல, அது என்ன மனநிலை?
ஆ கைது செய்யப்பட்ட
அண்ணாமலை வந்து அந்த புதுக்கோட்டை மாணவியினுடைய பிணத்தை வைத்து என்ன அரசியல் பேசினாரோ அதையே தான் அந்த அம்மாவும் பேசுறாங்க. என்ன சொல்றாங்க? பொதுவாகவே ஸ்ப்ரே ஸ்ப்ரே அடிச்சாங்க, கழுத்தை நெரிச்சாங்க, காலில் போட்டு மிதிச்சாங்க, சாக்கடைக்குள்ள தள்ளுனாங்க.
ஸ்ப்ரே அடிச்சாங்க, நெரிச்சாங்க.
அப்போ அதை தான் ஒரு பையன் கலாய்ச்சிருந்தான். இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, யாராவது நாங்கள் வீடியோ எடுத்தோமா? நாங்கள் எடுக்க மாட்டோம், எங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் எடுக்காதனால நீங்கள் பேசுகிறீங்க, இதெல்லாம் நாங்கள் சொல்கிறதுனால நீங்கள் என்னைய தற்குறின்றீங்க. நாங்கள் என்ன தற்குறியா?
சொல்லுங்க, நாங்க தற்குறியா?
ம்
எங்க மண்டையில மூளை கிடையாது, மூளைக்கு பதிலாக ஆமா அவர் சொன்ன வார்த்தையை சொல்ல முடியாது, மலம் தான் இருக்கு, மலமண்டைக்காரர்கள்னு வேணா எங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கலாய்க்கிறாப்புல.
மலம் இருக்கா?
இப்போ அந்த அம்மா பேசுனது இருக்குல்ல, பொதுவாகவே அந்த கான்ஸ்பிரசி வந்து உண்மையின் மீது அல்லது வந்து பொய்யின் மீது ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று இல்லாத ஒன்றை சித்தரிப்பது, இன்னொன்று இருக்கிற ஒன்றை சித்தரிப்பது. இந்த கூட்ட நெரிசலில் என்ன நடந்திருக்குன்னு நான் ஒன்று சொல்கிறேன். யாராலையும் கையவே அசைக்க முடியல, நகர்த்த முடியல. அவன் வந்து கீழே ஒருத்தவங்க கிடக்குறாங்க, அவங்க கழுத்துல ஏறி நிற்கிறோன்றதை கூட தெரியாம அவன் நின்றுக்கிட்டு இருக்கிறான். அப்ப தள்ளு முள்ளு நடந்திருக்கும், ஒருத்தர் பிடிச்சி தள்ளி இருப்பாங்க, ஒருத்தர் கழுத்தை பிடிச்சி எப்படியாவது தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க, ஒருத்தன் கூரை மேலே ஏறுறான்ல, கூரை மேலே ஏறுறது ஓகே, அவன் கீழே ஒரு ஒன்று ஒன்றின் மீது புஷ் பண்ணி தானே ஏறுறான்.
ஆமாம்,
யார் மேலே புஷ் பண்ணி ஏறுனான்? எதன் மீது புஷ் பண்ணி ஏறுனான்?
இன்னொருத்தன் தலையா இருக்கும்.
இன்னொருத்தன் தலையா இருக்கும் கழுத்தா இருக்கும், அதன் மேலே தானே புஷ் பண்ணி ஏறினா. அதுக்கப்புறம் இன்னொரு புட்டேஜ் வரல, அந்த கூரை இடிஞ்சு விழுந்து அங்க நாலு பேர் செத்து இருக்கிறாங்க. இப்ப என்னன்னா
ஒரு ஒரு தகவல் கேள்விப்பட்டது, ஒரு மரத்து மேலே ஏறி உட்கார்ந்து இருந்திருக்கிறானுங்க. அந்த மரத்தோட வாது விழுந்து ஒரு பச்சை குழந்தை சரிஞ்சு செத்துருக்குன்றாங்க.
ம்
இதை கேட்கும்போது நெஞ்சு பதறுது. நடந்த ஒவ்வொரு சம்பவத்துக்கும் ஆதாரபூர்வமாக வீடியோக்கள் வெளியே வருது. செருப்பு வீசினது யாருன்னு கேட்டானுங்க. இன்னைக்கு தந்தி டிவியில் அந்த வீடியோ வந்துச்சு. செருப்பை அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கவனத்தை திசை திருப்புவதற்கு இங்கே பாருங்க இங்கே பாருங்கன்னு சொல்றதுக்கு அவன் தேடி தேடி பார்க்குறான், ஒன்றுமே இல்லை. காலி வாட்டர் பாட்டில்னு ஒன்று இருந்திருக்கு, அதை எடுத்து வீசியிருக்காங்க. முதல்ல கண்டுக்கறல. ரெண்டாவதாக அவனால் குனிஞ்சு செருப்பு எடுக்க முடியல, அதனால காலை இப்படி இடிச்சுக்கிட்டு உள்ளே இருந்து அவங்க அவன் செருப்பை எடுத்து அதை வீசிட்டு இங்கே பாருங்கன்னு கத்துறாங்க. அந்த க்ரௌடே கத்துது, ஏன்னா ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாரு, கத்துறாங்க. இப்போ இந்த மனநிலையை பாரு. இப் இது வந்து கூட்டத்தில் இருக்கும், அதுவும் இல்லாமல் படுத்திருக்கிற ஒருத்தர் செருப்பு வீசப்பட்டதனுடைய பேக்ரவுண்டை சொல்றாரு, வாக்குமூலமாக சொல்றாரு. நாங்கள் கவனத்தை திசை திருப்பி இந்த பக்கம் எங்களை பாருங்கன்னு சொல்றதுக்காக கையில் கிடந்த எல்லாத்தையும் எடுத்து எரிஞ்சோங்க. அதுக்கு பிறகுதான் அவர் வந்து என்னாச்சுன்னு அவருக்கு புரியாம தண்ணி வேணும்னு கேட்டதை நினைச்சு தண்ணி பாட்டில் எடுத்து கொடுத்தாரு.
அதுக்கப்புறம் தான் பவுன்சர் விளக்குறாரு.
ஆ விளக்கி அதுக்கு பிறகுதான் தண்ணி குடி. இவ்வளவு ஆதாரபூர்வமான செய்திகள் எல்லாம் இருந்தும் இந்த உண்மைகளை மறக்கடிப்பதற்கு, இந்த உண்மைகளை இல்லாதது போல கட்டமைப்பதற்கு எவ்வளவு வேலையை பார்த்துருக்கிறானுங்க. இவ்வளவு நடந்ததுக்கு பிறகு இதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய விஜயோ அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளோ எங்கடா ஆள் இருக்கீங்கன்னு கேட்டா தனி விமானத்தை புக் பண்ணி டெல்லிக்கு கிளம்புறேன்னு ஒருத்தங்க கிளம்பி போறாங்க. கூட என்னென்ன
அது ஒரு காரணம் சொன்னாங்களே, என்ன தேசிய விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கிறதுக்கு. முந்தா நேத்து வீட்டு வாசல்னு ரிப்போர்ட்டர்கிட்ட என்ன சொன்ன, நான் என்ன சோகத்தில் நின்றுட்டு வரல அப்படின்னா.
கேதத்தில் வந்து நின்றுக்கிட்டு ஹீன்னு சிரிச்சுக்கிட்டு தான் பேசுவீங்களா? நான் பர்சனலாக பேசணும்னு நினைக்கல, நீங்கள் பர்சனலாக பேசுனதுனால கேட்குறேன். உங்கள் அம்மா இறந்தாங்க சூசைட் பண்ணி, அந்த வயசில் நான் வந்து அறியாத வயசில் எனக்கு அது ரொம்ப பெரிய வலியை கொடுத்துச்சுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. அம்மா இறந்த அன்னைக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டே வந்தவங்க எல்லார்ட்டையும் கேதம் கேட்க வந்த எல்லார்ட்டையும் அம்மா செத்துட்டாங்க, வந்து டீ சாப்பிட்டு போகிறீங்களா, சாப்பிட்டு போகிறீங்களா, ஆ உடம்பு பார்த்துக்கங்க, சாப்பிட்டீங்களா இப்படி கேட்டிங்களா?
இல்லை உங்கள் தலைவர் மேடையில் ஏறி சொல்கிறாரு, என் தங்கச்சியை நான் இந்த வயசில் பறி கொடுத்தேன்னு. அந்த வயசில் விஜய் இப்படி பேசினாரா?
ஆனால்
வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு அவங்க சொந்தக்காரங்களுக்கு பூரா கேதம் சொல்லி அனுப்புனாரா?
இல்லை இல்லை இவங்க வந்து எனக்கு இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அந்த பெண் விஜய்க்கு தங்கையாக பிறந்த அந்த பெண் சின்ன வயசில் இறந்துட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால இறந்துட்டாங்க. அது யாராலையுமே அப்படி ஏற்றுக்கிட முடியாது. ஆனால் அதை வச்சும் அரசியல் தான் பண்ணுறாங்க.
ஆமாம், முப்பது வருஷம் கழிச்சு மேடையில் ஏறி
கூட பிறந்த தங்கச்சி செத்து போனதை முப்பது வருஷம் கழிச்சு அரசியல் பண்ணுறான். இது இது பிண அரசியல் இல்லையா?
இந்த நாற்பத்தி ஒரு பேரை வச்சே நீ வந்து கரூரில் மட்டும் நடக்குதுன்னு பண அரசியல் தானே பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏழைத்தாயின் மகன்னு மோடி சொன்னதுக்கும் சின்ன வயசுலேயே நான் தங்கச்சியை பறிடுத்தேன்னு சொல்றதுக்கும் வேறுபாடு இல்லை.
அவ்வளவையும் செஞ்சுட்டு பதில் பேசுங்கடான்னு கேட்டால் எதுக்கு போறேன்னு இப்போ வரைக்கும் செய்தி சொல்லாமல் தனி விமானத்தை எடுத்துக்கிட்டு தேசிய பாதுகாப்பு வீரர்களா என்எஸ்ஜி,
என்எஸ்ஜி சிஏபிஎஃப் வீரர்கள்,
அது யார் கீழே வர்றவங்க?
நேஷனல் செக்யூரிட்டி கார்ட்ஸு, மோடிக்கெல்லாம் இது அதுதான்.
மோடி, அமித்ஷா, முப்படைகளின் தளபதிகள், இவங்க எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கறது அவங்க தானே.
ஆமாம் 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 இசட் ப்ளஸ்ஸு ஒய் ப்ளஸில் வர்ற கேட்டகரி.
அந்த அந்த பூனை அந்த டீம் வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு ரெண்டு பேர் சேர்ந்து போகிறாங்க.
ஆ
bjp கூட இருக்கிறாரு, தனி விமானத்தில் ஏறி நிற்கிற.
bjp கூட இருக்காரா?
ஆமாம், மகேந்திரன் டீன்ற பேர் வந்து bjp அரவிந்தாக்ஷன் பத்திரிகையாளர், சத்தியம் டிவி பத்திரிகையாளர் ட்வீட் போட்டிருக்கிறாரு.
ஓஹோ.
இந்த நபர்கள் பூரா பேரும் சேர்ந்து ஆதவ் அர்ஜுனாவை கூப்பிட்டுட்டு எங்கே ராஜா போறீங்க? என்னப்பா முந்தின நாள் நைட்டு வந்து இந்தியாவில் வந்து புரட்சி வெடிக்கும், நேபாளு அது இதுன்னு போட்ட போட்ட ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டு அமித்ஷா அனு அமித்ஷா தலைமையில் இருக்கக்கூடிய டீமாக இருக்கக்கூடிய என்எஸ்ஜியில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் கூட இருக்கிறாங்க, bjp கூட இருக்கிறாரு. டெல்லி கிளம்பி போறீங்கன்னா உங்களுக்கு கொள்கை எதிரியாச்சேப்பா. என்ன டெல்லியில் போய் இப்போ நீ யாரை பார்க்கணும், என்ன பார்க்குற, என்ன முயற்சி எடுக்கிற? அப்போ இந்த பிரச்சனை தாவேக்காவோடு சுருக்கி பார்ப்பது போல இல்லை. இதுக்கு பின்னாடி விஜய் சொன்ன கான்ஸ்பிரசி போலவே வேறு கான்ஸ்பிரசி இருக்கான்னு தீவிரமாக விசாரணை மேற்கொள்ளப்படணும்.
இல்லை, இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் ஒரு எட்டு பேர் விசாரணை குழுன்னு ஒன்று அமைச்சாங்க.
ஆமா,
அண்ணாமலையை வந்து டிரான்ஸ்லேட்டராக போடுறாங்க. ஏன் அண்ணாமலை டிரான்ஸ்லேட்டராக வரணும்? பொதுவாக நார்த்துலேருந்து ஆள் வந்தால் எச் ராஜா தானே டிரான்ஸ்லேட்டராக வருவாப்புல, ஏன் அங்கே அண்ணாமலை போய் நிற்கிறாப்புல?
ம்,
அதே போல் அந்த மக்கள் சொல்கிறத தப்பு தப்பாக டிரான்ஸ்லேட் பண்ணி இவர் ஏன் சொல்கிறாப்புல?
அதுக்கு தான் அண்ணாமலை
கரூர் மொழிபெயர்ப்பாளரில் மாற்றம், அண்ணாமலை, இது இடிக்கலையா?
விஜய் கேட்கறதுனால கான்ஸ்பிரசி, அந்த அதுக்கான அதுக்கான கவுண்டர் கேள்வி தான். இப்போ விஜய் சொன்னது வந்து கான்ஸ்பிரசியா சந்தேகத்தை கிளப்புறாரு அப்படின்னா அவர் விசாரணைக்கு அழைக்கப்படணும். அவர் வந்து அது எப்படி கரூரில் மட்டும் நடக்குதுன்னு கேட்குறாருன்னா அப்போ விஜய் விஜயினுடைய கருத்து வந்து இதுதானா, இதை தான் சொல்ல வர்றாரா?
இல்லை இல்லை, விஜய்க்கு வந்து ஒரு ஸ்டைல் இருக்குது.
ம்,
என்னென்னா, நீங்கள் தெறி படம் பார்த்துருக்கீங்களா? அது யாராக வேணா இருக்கலாம், ஏன் நானாக கூட இருக்கலாம்.
ஆமாம்.
அதே மாடுலேஷன் தான் இவ்வளோ ஊரில் நடக்காதது கரூரில் மட்டும் எப்படி நடந்தது?
Same modulation.
நான் என்ன கேட்குறேன், செந்தில் பாலாஜி உடனடியாக போனாருன்னு சொன்ன அதே ஊடகங்கள் அதே அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் வேறொரு இடத்தில் அதே இதிலிருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் போயிருக்கிறார். அவர் எப்படி உடனே வந்தார்? ஊடகங்கள் கேட்டிருக்கணுமா இல்லையா? அது எப்படி நடந்துச்சு? அதில் என்ன இருக்குது? அந்த கேள்வியை கேளுங்க. எனக்கு தெரில, ஏன்னா விஜய் தான் சொல்கிறாரு கரூரில் மட்டும் இது நடந்திருக்கிறது அப்படின்னு. அப்போ விஜயை என்எஸ்ஜி பாதுகாப்போடு தனி விமானத்தின் மூலமாக சம்பவம் நடந்த வெகு சில நாட்களில் வித்தின் ஒன் டே டூ டேஸில் Aadhav Arjuna டெல்லியில் போய் ஒரு சிக்னல் கொடுக்குறாரு. இந்த பக்கம் நேஷ்னலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த ஐஆர்எஸ் அதிகாரி விஜயினுடைய கட்சிக்கு பிளான்ட் செய்யப்படுகிறார். ஆர்எஸ்எஸ்ஸில் பயிற்சி பெற்ற சிடிஆர் நிர்மல்குமார் கட்சிக்குள் வருகிறார். கட்சியினுடைய ஆப்பை சமஸ்தான் என்கிற bjp பிரமுகர் வெளியிடுகிறார். அவருடைய நிறுவனம் வெளியிடுகிறது. அதனுடைய டேட்டாஸ், அதனுடைய தரவுகள் அனைத்தையும் அவர் கையில் வைத்திருக்கிறார். இவ்வளவும் சுற்றி நடக்கும்போது விஜய் எப்படி, விஜய் சொல்லக்கூடிய கேள்விக்கு எனக்கு பல ஆங்கிள்ஸ் இதில் ஓப்பன் ஆகுதே. அப்போ கரூர் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்டது, கடைசி நிமிடமாக மாற்றப்பட்டதும் கேள்விக்குள்ளாக்கப்படணும்ல. அது வரைக்கும் நார்த் மெட்ராஸும் திருவள்ளூரும் இருந்தது, திடீரென்று எப்படி கரூராக மாற்றப்பட்டது?
திருவள்ளூரும்
அதற்கு பிறகு நடந்த சம்பவங்கள் டெல்லி வரைக்கும் நீளுதா? அதற்கு அவர்கள் தான் விளக்கம் கொடுக்கணும். ஏன்னா விஜய் தான் சொல்றாரு வீடியோவில், கரூரில் மட்டும் இது எப்படி நடந்துச்சு அப்படின்றத கேட்கிறாரு. இந்த கேள்விகள் எல்லாவற்றிற்கும் பதில் தெரிகிறதுக்கு முன்பாக இவர்கள் வேக வேகமாக டெல்லியை நோக்கி படையெடுப்பது, இவ்வளவு நாட்களாக bjp எதிரி மேல அப்படியே பேசி பேசி காட்டிக்கிட்டே இருந்தானுங்க. இப்போ திடீர்னு என்ன bjp தலைமையில் இருக்கக்கூடிய எல்லா கட்டமைப்புகளும் இவங்களுக்கு ஃபேவரட்டாக இருக்குன்னு சிபிஐ விசாரணை கேட்கறது, டெல்லியில் போய் ஒரு சந்திப்புகளை ரகசியமாக நடத்துறது, புரியலையே.
இல்லை இல்லை, இது வந்து நார்மலைசேஷன் டெக்னிக்கு. அதிமுகவை பாஜகவோட கூட்டணிக்கு கூட்டு வர்றது அது அவ்வளோ சாதாரண இல்லை. ஏன்னா அப்போ தான் ஜெயலலிதா செத்துருக்குறாங்க, சசிகலா உள்ளே வர்றாங்க, ஆசிரியர் ஆதரவு தெரிவிக்கிறார், சசிகலா பொறுப்பேற்றுக் கொள்வதா ஆசிரியர் ஆதரவு தெரிவிக்கிறார்.
ம் ம் வாழ்த்துக்கள் சொன்னார்.
ஆமாம், நடராஜன் அந்த பக்கம் இருக்கிறாரு. ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்குது சசிகலாவுக்கும் எம் என் நடராஜனுக்கும், சித்தப்பா நடராஜனுக்கும் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பேக்ட்ராப் இருக்குது. இப்போ இந்த பார்ட்டியை bjp கையில் எடுக்கணும், அலையன்ஸாக மாற்றணும். அப்படி அலையன்ஸாக மாற்றுறத மக்கள் உடனே ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. உடனே என்ன செய்யணும்? ஒரு தர்ம யுத்தம் ஸ்டார்டட். அடுத்து சசிகலா அரெஸ்டட். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அண்டர் கிரைசிஸ், பதினோரு பேரை தகுதி நீக்கம் பண்ணுறாங்க. எடப்பாடி பழனிசாமி கிரைசிஸில் இருக்கிற காரணத்தினால தகுதி நீக்கம் பண்ணுறாங்க. இப்போ இந்த பார்ட்டியை வந்து, இந்த கட்சியை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணணும். எப்படி ஸ்டெபிலைஸ் பண்ணாங்க? யார் ஸ்டெபிலைஸ் பண்ணாங்க? அவங்களே வாக்குமூலம் கொடுத்தாங்க, மோடி இருந்ததால் தான் எங்களுடைய ஆட்சி காப்பாற்றப்பட்டது அப்படின்னு.
அது வரைக்கும் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்த ஆளுநர் அந்த இணைப்பை முன்னின்று நடத்தி
ஆமா, இணைப்பை சாத்தியப்படுத்துகிறார். இப்ப இப்ப என்ன செய்யலாம் பாருங்கப்பா, அவங்க தானப்பா சேர்த்து வச்சிருக்கிறாங்க, இப்ப போனா என்ன தப்பு, பரவாயில்ல திமுகவுக்கு போகாம எம்எல்ஏக்களை பூரா ஓரளவு காப்பாத்தி கட்சியை சேவ் பண்ணிட்டாங்க. இனி பாஜகவோட போனா வேற என்னப்பா பண்றது, பாஜகவோட தானப்பா போகணும் அப்படின்னு ஒரு ஒரு இடத்துல மக்களை கன்வின்ஸ் பண்ணா இல்ல.
இப்ப எடப்பாடி பழனிசாமி bjp யோட கூட்டணி வச்சதுக்கு சொன்னார்ல, அம்மாவுடைய ஆட்சியை நான்கு ஆண்டு காலம் தொடருவதற்கு உண்டான வாய்ப்பை உதவியை செய்து கொடுத்த bjp யோட நாம கூட்டணி வைப்பது என்பது நன்றி விசுவாசம்ல பேசினாரு.
இதே தான் விஜய்க்கு இப்ப நார்மலைஸ் பண்ணியாச்சுல்ல.
சிபிஐ என்கொயரியை போடுறது, நம்ம இந்த நாற்பத்தி ரெண்டு பேர் மரணத்தின் போது நம்மளை காப்பாற்றுவதற்கு, நம்மளை கூட இருந்து எல்லாத்துக்கும் பேம்பர் பண்ணுவதற்கு, எல்லா விதங்களிலும் உதவி பண்ணுவதற்கு இந்த டெல்லி பயணம், ஆதவ் அர்ஜுனாவுடைய இருப்பு, சிடிஆருடைய இருப்பு, ஐஆர்எஸ் அதிகாரியுடைய இருப்புன்னு எல்லாமே நம்மளை வந்து காப்பாத்துச்சு.
ஆ,
அதனால இந்த தீய சக்தி திமுகவை ஆட்சியை விட்டு அகற்றுவதற்கு நாம எல்லாரும் ஓரணியில் திரளுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இன்னும் சிம்பிளா சிபிஐ என்கொயரி கேட்டது யாரு?
ஆதவ் அர்ஜுனா
ஆதவர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார். இவங்க ரெண்டு பேர் எங்க இருக்கிறாங்க? சிடிஆர் நிர்மல்குமார் எங்க இருக்காருன்னே தெரியல. அவருடைய உதவியாளர் சதீஷோட செல்போனை பறிமுதல் பண்ணி விசாரணை. ஆதவர்ஜுனா நேற்று நைட்டு வரைக்கும் <laughs> நான் சோகத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஆளு என்எஸ்ஜி கமாண்டோஸ் பாஜக ஆட்களோட டெல்லிக்கு தப்பிச்சு போறாரு. இதே லைன்ல இந்த பக்கம் பாஜக எம்பிக்கள் சிபிஐ என்கொயரி கேட்கறாங்க. நாளைக்கு ஒரு வேளை ஒரு வேளை கோர்ட் வந்து சிபிஐ என்கொயரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லுச்சு அப்படின்னா, எங்கள் கட்சி விழாவில் வந்து உயிர் நீத்த தொண்டர்களுக்கு நியாயம் கிடைப்பதற்காக சிபிஐ என்கொயரி நடத்துவதற்கு ஒப்புக்கொண்ட ஒன்றிய அரசோடு நாங்கள் கூட்டணி வைக்கிறோம். ஜஸ்டிபிகேஷன்.
முடிஞ்சு. ஏன்னா அவர் தான் சொன்னாரே, விஜய் அரசியல் வெற்றிக்காக எதை வேண்டுமானாலும் நாம தியாகம் செய்ய தயாரா இருப்போம்
நாற்பத்தி ரெண்டு உயிரை கூட.
சொன்னவர் தானே நீங்க, சொன்னவர் தானே நீங்க, அதையும் எடுத்து போடுவோம். இந்த கொடூரமான வேலையை தமிழ்நாட்டில் அரங்கேற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பல், பஞ்சமா பாதகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பல் தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து முற்றிலுமாக துடைத்து எறியப்பட வேண்டிய ஒரு கும்பல்.
அது அது என்ன பாதகம்?
இவர்கள் அடுத்தடுத்து தமிழ்நாட்டில் அரங்கேற்ற இருக்கக்கூடிய பயங்கரங்கள் நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடிய பயங்கரங்களா இருக்கு. கவனமா இருங்க.
அதெல்லாம் கிடையாது சார். திமுக வந்து விஜய் எதிர்ப்பதற்கு இதை அரசியல் ரீதியாக பயன்படுத்த பார்க்கிறது, பயன்படுத்த பார்க்கிறது.
நடந்தது
விஜய் இந்த சம்பவத்துக்கு பொறுப்புன்றது ஃபேக்ட். சூரியன் கிழக்கே உதிக்கும் என்பது போல ஃபேக்ட். விஜய் இந்த சம்பவத்துக்கு இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை என்பது ஃபேக்ட். விஜய் செத்தவர்கள் மீது எந்த இரக்கமும் இல்லாமல் வீட்டுக்குள் கிடக்கிறார் அப்படின்றது ஃபேக்ட். இந்த ஃபேக்ட் ஃபேக்ட் தானே. இதை திமுக ஏன் பயன்படுத்த பார்க்கணும்?
இல்லை. இப்ப இஸ்லாமியர்களுக்கு எதிராக bjp வந்து கொடூர வன்முறைகளை நிகழ்த்தும் போது திமுகவும் முற்போக்கு இயக்கங்களும் சிறுபான்மையினர்களோடு துணை நிற்போம்னு சொல்லுவது வந்து
அப்பீஸ்மெண்ட்.
அதுக்கு இதுக்கு என்னையா வித்தியாசம்? நாக்கு கூசலையா சொல்ற நபர்களுக்கெல்லாம்?
அவங்களுக்கு கூசாது.
ஏன்னா காலையில் ஒரு பேச்சு, சாயந்தரம் ஒரு பேச்சு,
முந்தின நாள் ஒரு பேச்சு, மறுநாள் ஒரு பேச்சு.
கேட்குற நாங்கள் தான் ரொம்ப பாவம்.
ஃபயர் விட்டவங்க நிலைமையை நினைச்சு பாருங்க.